ஓ, எங்கே போறீங்கன்னு சொல்லுங்க.
குறும்பூர். கோயம்புத்தூர்.
முத்தழகு என்ன போயிட்டு வரட்டுமா? பாய். ஏண்டா சோத்துக்கு செத்தவனா நீ? சேப்பா தவப்ப மாதிரி தானே பிள்ளை இருக்கும் பார்த்துக்கல. போமான்னா உடனே போவோம், போயிடும் அப்படிங்காம.
ஆர் வீட்டு.
எல்லாம் அநியாயமா தெரியலையா தெரியல. நாளைக்கு வரலாறு என்ன சொல்லும்?
சாப்பாடு தானே
மாப்பிள்ளை வீடு தான் நம்ம மாப்பிள்ளை வீடு. யாரு கேட்டாலும் சொல்லிட்டு என்ன, யாரு கேட்டாலும் சொல்லிட்டு நம்ம மாப்பிள்ளை வீடு.
மாப்பிள்ளை வீடு.
ஜஸ்ட் மிஸ், ஆனால் கண்டுபிடிச்சிட்டாரு. இல்லைன்னா இப்போ பெட்ரோலை கொண்டு வந்து டீசல் காருக்குள்ள போட்டிருப்பாப்ல.
நீங்க மட்டும் ஊர் ஊரா சுத்துவீங்களா? நாங்க மட்டும் வீட்டுல இருந்துட்டு சும்மா படிச்சுட்டு இருக்கணுமோ?
எந்த ஒருத்தர் படுத்துட்டான் பாருங்க. ஐயோ ஐயோ, எல்லாம் கூட்டிக்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders ஆரம்பித்த உடனே வந்துடுவாங்கள ரெண்டு பேர். என்ன அடுத்து அண்ணே வாங்க, வணக்கம்.
ஆய் வணக்கம்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கோம்.
எங்கே கிளம்பிட்டியா?
நாங்க யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? தெரியாமையா வந்திருக்கியா? கிளம்புறியா? சொல்லுங்க. ஓ, எங்கே போறீங்கன்னு சொல்லுங்க.
குறும்பூர். கோயம்புத்தூர்.
குறும்பூர் 10 கிலோமீட்டர்ல இருக்கு கேத்தி. கோயம்புத்தூருக்கும் குறும்பூருக்கும் வித்தியாசம் தெரியலையா? என்ன படிச்சிருக்கியா நீங்க?
குழப்பிட்டுப்பா.
குழப்பிடுச்சு என்ன, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா, அதனால தான் குழப்பிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரேட்டாவில் போகிறோம். வேகனாரில் போகல. லாங் பற்றிலாம் லாங் போகிறதுக்கு கிரேட்டா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜ் எல்லாம் பூரா அடுக்கியாச்சு. இப்போ நமக்கு சம்மர் ஹாலிடே லீவ் இல்லை, பிள்ளைகளை எங்கேயா கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக லக்கேஜ் அடிச்சு அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பேக் பற்றுடுங்க. இப்போ சம்மர் லீவ் விட்டாச்சு. எவ்வளோ எத்தனை நாள் லீவ் விட்டுருக்காவ?
8.
8 நாள் லீவ் விட்டுருக்காங்க. 8 நாளுக்கு அப்புறம், ஏன்னா சிபிஎஸ்சி படிக்கிறாவில்ல, 8 நாளைக்கு அப்புறம் திருப்பி ஏப்ரலில் கம்ப்ளீட்டாக இது ஃபஸ்ட் டைம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னம்மா அடுத்த வருஷத்துக்கு உண்டானது எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா.
இந்த அகாடமி முடிச்சு அடுத்த அகாடமி முடிச்சிருவாங்களா? அதுக்குள்ளே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த பக்கம் இங்கே பாருங்க, வேத்து ஊற்றுது பற்றிலாம் 10 நிமிஷம் தான் வெளியே நிற்கிறோம், அதுக்குள்ளே வேத்து ஊற்றுது, காற்றே இல்லை. அதனால் மலைப்பகுதியை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் போகிறோம். கோயம்புத்தூர் போயிட்டு நாளைக்கு ஊட்டியில் திருப்பூர் சம்திங் அப்படி அப்படி போய்கிட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறதான் பார்க்க போறியா. வாங்க ஃபன்னா போகலாமா?
போலாம்.
இப்போ என்ன வீட்டம்மாவை காணாமல் நீங்கள் மட்டும் போறியா அப்படின்னு கேட்பியா? வீட்டம்மா வரலைங்க, அவங்க ஒர்க்கு பிஸி. அதனால் நாங்கள் 3 பேர் தான். போன வருஷமும் இதே மாதிரி தான் போனோம். இந்த லீவ் விட்ட உடனே நானும் என் பிள்ளைகள் 2 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் திருப்பூர் போயிட்டு திருப்பூர் மோகன் என் பையன் ரித்விக்கு கூட சேர்ந்து நம்ம பிளாக் தண்டர் போய் பிட்டியில் மிதி வாங்கிட்டு வந்து டம்முன்னுடுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சேம் அதே கான்செப்டோட இப்போவும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேரும் சேர்ந்து மட்டும் தான் ஒரு ரைடு ட்ரிப்பு போக போகிறோம். கிரேட்டா காரில் தான் போக போகிறோம். ஸோ வாங்க, கொஞ்சம் அங்கே ஒருத்தர் என்னை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. வேறு பாவம் தான் முத்தழகு பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க, பாம்போல நிற்கிறாவ. முத்தழகு என்ன போயிட்டு வரட்டுமா? பாய்.
போயிட்டு வரட்டுமா இல்லையா? கொஞ்ச நேரமாக சோகமாக கிடந்தா அவங்க போயிட்டு வர்றதுக்கு இப்போ எல்லாம் பாசப்பட்டு போயிட்டு வர முத்தழகு, நீ பார்த்து இருந்துக்கோ என்ன, அம்மாவை பாதுகாத்துப்பா, பாதுகாத்துக்கோ சரியா? எப்போ வந்தாலும் விட்டுறாத, சங்க கடிச்சிரு என்ன, பாதுகாப்பாக இருந்துக்கோ சரியா? பாய் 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 முத்தழகு, பாய் பாய் சொல்லிட்டாப்ல.
பாய்.
வாங்க போவோம். ஓகே கேஸ், கிளம்பியாச்சு. அங்கேருந்து அப்படியே வந்து ஆத்தூர் வந்துட்டு வரோங்க. இந்த ரோடு ஐயோ ஐயோ, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ரோட்டை புலம்பிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ மோசமாக இருக்குது, ரோடு போட மாட்டேங்கிறாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதே இப்போ அது ரோடு நல்லா ஆயிடுச்சு பார்த்துடுங்க. இப்போ திருச்செந்தூர் டு தூத்துக்குடி ரோடு மகா மட்டம். அது வந்து ஆத்தூருங்கிற ஊர் வர்ற வரைக்கும் இல்லை. இப்போ வண்டி எவ்வளோ பெரிய அளவில் இருந்தாலும் உடஞ்சிரும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ முந்தா நேற்று நைட்டு பேட்ச் ஒர்க்கு போட்டாங்க பார்த்துருங்க. நைட்டு ஆனால் இப்போ ஏதோ ஒரு நியூஸ்லலாம் பாலிமர்லலாம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பாலிமர், புதிய தலைமுறை அப்படி இப்படின்ட்டு நியூஸில் நிறைய வந்துச்சு. அது ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ரோடு அப்படின்ட்டு. நைட்டு விபத்துலாம் நிறைய நடக்குது. பைக்காரங்களாம் நிறைய பேர் அடிபட ஆரம்பித்தாங்க, ஆக்சிடென்ட் ஆக ஆரம்பிச்சுது. திடீர் பள்ளத்தில் விழுந்து இப்போ ஒரு வயசானவர் எங்கே முக்காணி பக்கம் முள்ளக்காடு பக்கத்தில் வயசானவர் விழுந்து இறந்தே போயிட்டார். அவர் தலையில் அடிபட்டு இறந்தே போயிட்டார். இப்படி நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா பேட்ச் ஒர்க்கு சும்மா மேலோட்டமாக ஒரு அப்படியே மழை சாரல் மாதிரி அந்த பள்ளத்துங்களெல்லாம் தார ராவி விட்டுட்டு போனானுங்க. திருப்பி 1.5 நாள் தாங்க ஆச்சு. எவ்வளோ ரொம்பலாம் இல்லை, 1.5 நாளில் அந்த பள்ளத்தில் தாரெல்லாம் வெளியே வந்துட்டு திருப்பி பள்ளமாக கிடக்கு. வண்டியை வந்து ஒரு 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட அவங்க இங்கேருந்து வெறும் 40 கிலோமீட்டர் திருச்செந்தூர் டு தூத்துக்குடி போகிறதுக்கு அவ்வளோ ஒரு மோசமான ரோடாக இருக்குது. இப்போ நான் பரவாயில்ல கிரேட்டாக எடுத்ததுனால கொஞ்சம் அடிபடாமல் போயிடும். இப்போ வேகனார் வந்து எல்லா பள்ளத்துலையும் கட்ட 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 கட்டன்னு உழுது, கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும் பார்த்துடுங்க. இப்போ மணி வந்து 2 மணி ஆகுது. சாப்பாடு சாப்பிடணும். வீட்டில் சாப்பாடு இருந்துச்சு, இருந்தாலும் வெளியே வந்துட்டோம் பார்த்தீங்களா. வெளியே வந்து கை நினைக்கிறது தானே நம்ம குல வழக்கம். வீட்டுக்குள்ளே கை நினைக்க முடியுமா? நம்ம வளைக்க முடியாதுல்ல. அதனால வெளியே வந்து கை வளைக்க நினைப்போம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். எங்கடே கென்னி, எங்கே போய் சாப்பிடலாம்?
எங்க எங்கிட்டீங்கன்னா
ஏதா எங்கே சாப்பிடலான்னு உன் விருப்பத்தை சொல்லு. உன்னுடைய கனவு ஆசை எல்லாமே இருக்கும்ல. என்ன சாப்பிடுவே, என்ன எங்கே சாப்பிடுவே அப்படின்னு சொல்லு.
பெல் ஹோட்டல்.
பெல் ஹோட்டலில். ஆமாம், நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுற மாதிரி சாப்பிட போகிறோமான்னு தெரியல. பெல் ஹோட்டலில் போட போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் ரவுண்டானா மணின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவர் வீடியோவிலலாம் நம்ம வந்து அவரை பற்றி சொல்லியிருப்பேன். ரவுண்டானா மணி வந்து தூத்துக்குடியில் இருக்கிறாரு. அவருக்கு ஃபோன் போட்டேன் வேற ஒரு விஷயமா. அப்போது அண்ணே நான் வந்து கல்யாண மண்டபத்தில் இருக்கேன், வாங்கினே வந்து சாப்பிட்டுட்டு போம்னே அப்படின்னாப்புல. மணி 2 மணி ஆயிடுச்சு. யார் கல்யாணம் என்ன கல்யாணம்னு தெரியாது. ரேண்டமான ஒரு கல்யாணத்தில், காடே வைக்காத கல்யாணத்தில் குடும்பத்தோடு போய் சாப்பிட்டுட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படி போம்மையா?
ஆ.
பாரா ஏண்டா சோத்துக்கு செத்தவனா நீ? ஏ இப்படி இப்போ எல்லாம் பேரு கார்டு கூட வைக்கலடா அந்த கல்யாணத்துல. சேப்பா தப்ப மாதிரி தானே பிள்ளை இருக்கும் பார்த்துக்கல. போமான்னா உடனே போவோம், போயிடும் அப்படிங்க பாருங்க. வெக்க மானம் சூடு சொன்ன ஒன்றும் கிடையாது என்ன. சரி ரைட்டு போயிடுவோம். அந்த அங்கே போகிற பிளான் இல்லை, தூத்துக்குடி போவோம். டைமிங் எப்படி இருக்குது அந்த அண்ணனை பார்த்துட்டு பந்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா என்னங்கிறது அடுத்ததாக கண்டினியூ பண்ணுறேன். சரியா? இந்த ரோட்டில் போகிறதுக்குள்ளே நானும் அப்பத்துலேருந்து அந்த காரை காட்டுமா, நிசான் சன்னி சன்னி ப்ரோ கொஞ்சம் ஓரமாக போ ப்ரோ, வழியை விட மாட்டேங்கிற. நான் அவரை பிடிச்சிக்கிட்டே தான் வரேன், 10 கிலோமீட்டராக பிடிச்சிக்கிட்டே தான் வரேன். இதில் வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஏறிடுவேன். ஆனால் சன்னி ப்ரோ, சன்னி ப்ரோ தூக்கியாச்சு. அடுத்து மீன் ப்ரோ, மீன் ப்ரோ, மீன் வண்டி ப்ரோ, கொஞ்சம் வழி விடு ப்ரோ. இப்படியே தாங்க போக வேண்டியிருக்கு. அந்த 4 வே தடுற வரைக்கும் இப்படி தான் போகணும், எரிச்சலாக இருக்குது. சரி வாங்க போவோம். இந்த 40 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்குள்ளே 400 கிலோமீட்டர் ஓட்டணும். 40 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்குள்ளே கடுப்பாக இருக்குது பாருங்க. காரில் தான் போகிறேன் இத்தனைக்கும், அவ்வளோ கடுப்பாக இருக்குது.
போற மாதிரி போயிடுவா.
சொல்லி சொல்லி சொல்லு, என்ன எங்கே போறிய?
யார் வீட்டு கல்யாணம்?
கல்யாணமோ தெரில, போய் பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு. காய்ஸ் இதாக இருக்கிறார்ல ரவுண்டானா மணி. ஏற்கனவே நான் வந்து அவரை பற்றி சொல்லியிருப்பேன், காட்டியிருக்க மாட்டேன், பார்த்துருக்க மாட்டியே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோவில் வர்றாப்புல. என்னைய கூப்பிட்டு வந்து ஓசியில் சாப்பாடு வாங்கி தர்றாப்புல. இதெல்லாம் அநியாயமாக தெரியலையா தெரியல. நாளைக்கு வரலாறு என்ன சொல்லும்?
சாப்பாடு தானே, சாப்பாடு தானே.
சாப்பாடு தான், எங்கே போனாலும் சாப்பிட்றலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ கோயிலில் அசனம் வைக்கிறாங்கன்னா சாப்பிட்றலாம், எங்கேயாவது கோயில் கொடையில் விருந்து கிடா விருந்து வைக்கிறாங்கன்னா போய் சாப்பிட்றலாம்.
ம். ம்.
இது யார் தெரியும் ஃபங்க்ஷனே தெரில. உங்களுக்கு என்னென்ன நீங்கள் அப்போ மாப்பிள்ளை வீடா?
நம்ம ஃபங்க்ஷன் தான். மாப்பிள்ளைக்கு நண்பர்.
மாப்பிள்ளை அப்போ மாப்பிள்ளை வீடு.
ஆமா,
நானும் மாப்பிள்ளை வீடு தாங்க. அதனால யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இங்கே ஒருத்தன் மூஞ்ச ஊன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான், நீயும் தப்பாக நினைக்காது. என்னடா மாப்பிள்ளை வீடு தான், நம்ம மாப்பிள்ளை வீடு. யார் கேட்டாலும் சொல்லிட்டு என்ன, யார் கேட்டாலும் சொல்லிட்டு நம்ம மாப்பிள்ளை வீடு.
மாப்பிள்ளை வீடு.
சும்மா எங்கே காடு எங்கே காட்டுன்னு கேட்டால் என்ன செய்ய, காடு காட்ட முடியாத. காடு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
கார்லாம் கிடையாது, அது சென்னையில மட்டும்தான்.
நம்ம ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
சென்னையில தான் கேட்பாங்க அந்த மாதிரி.
ஆமாம், அதனால சந்தோஷமா சாப்பிட்ருவோம். என்ன சாப்பாடுன்னு?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி போடு. அப்போ இதுக்கு வாசியில் வேண்டாம், அடி வாங்கியே சாப்பிடலாம். என்ன கத்தி சரி சிரிக்காம இருங்க, அடி வாங்கியே சாப்பிடலாம். என்னடா ஏ என்னது
ஒரு ஞாபகம் வருது, நீங்க வெஜ் தானே சாப்பிடுவீங்க?
என்ன ஞாபகம்?
ஓ, லஞ்ச் டேஸ்ட்.
ஐயோயோ இது வேறையா? ஆமாண்ணே, இன்னைக்கு நான் வெஜ்ஜில் சாப்பிடணும். இது வேற வந்து உட்காந்துட்டேனே. 40 நாள் வெஜ்ஜில் சாப்பிட்டுட்டு. தயிர் சாதம் இருக்கா?
தயிர் சாதம் மட்டும்தான் இருக்கு. தயிர் சாதம் மட்டும்தான் இருக்கு.
ஆ போதும் போதும், தயிர் சாதமே போதும். Right right, thank you Karthi, thank you.
இல்ல இல்ல.
Okay guys, நினச்சாலே சிரிப்பாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கலாம் என்ன கழுவி ஊற்றாதீங்க. என்னடா கூப்பிடாத கல்யாணத்தில் போய் 3 பேராக போய் மொய்யு கூட வைக்காமல் தின்னுட்டு வரையிலன்னுட்டு மொய்யு வைக்கல. அப்புறம் கடைசியில் ஐஸ்கிரீம் காலி ஆகிட்டு அதனால பாப்கார்ன் மட்டும் வாங்கி அதையும் வாய்க்குள்ள போட்டு வந்தாச்சு. ஆ என்ன வாழ்க்கடா. நண்பர் இருந்ததுனால எங்களுக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு ஃப்ரீ. ஆமாம், நல்லா சாப்பிட்டாச்சு. நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்டேன், பிள்ளைகள் தான் பிரியாணி ஃபுல் கட்டு.
அதுவும் சீரக சம்பா பிரியாணிங்க. சீரக சம்பா பிரியாணி, சிக்கன் 65, என்னையா பாயாசம், ஜாமு.
சிக்கன் குழம்பு. கடைசி நேரத்துல நீங்க மறந்துட்டீங்க பாத்தீங்களா வெஜ் சாப்பிடணும்.
எனக்கு நல்ல வேலை கேத்தி ஞாபகப்பட்டு விட்டா.
இல்ல அப்பாவுக்கு தெரியும். ஆனா
மறந்துட்டேன்டா. டே உண்மையில மறந்துட்டேன்.
அடுத்து வாயில வைக்கணும்ட்டு தான் மறந்த மாதிரி வச்சிருந்தீங்க.
ஆமாம், உண்மையில மறந்துட்டேன். சரி, இப்போ சாப்பிட்டாச்சுங்க. குப்பையை வெளியே போக கூடாது, இங்கேயே வச்சுக்குவோம். இப்போ நேராக வண்டி கோயம்புத்தூரை நோக்கி போக போகுது, பறக்க போகுது. அடுத்த ஸ்டாப் வந்து மதுரை தான். மதுரைக்கு போனால் தான் மணி இங்கேயே வந்து 3:15 ஆகிட்டு. நான் என்ன நினச்சேன்னா 1 மணிக்கு இங்கேருந்து கிளம்பி 6 மணிக்கெலாம் கோயம்புத்தூர் போயிடணுன்ட்டு. இப்போ இங்கேயே 3:15 ஆகிட்டு எங்கேருந்து போவேன்? சரி வாங்க போவோம். ஃபுல்லாக டேங்க் ஃபுல் பண்ணியாச்சுங்க. 93 ரூபா ரேட்டு, 92 ரூபா 81 பைசா. தலைவன் டேங்க் 40 60 லிட்டர் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. 52 லிட்டர் போகுது இல்லையா? வழக்கமாக நான் போடுறது தான். இப்போ என்ன நினச்சுன்னா இந்த காரை கொண்டு போய் அங்கே பெட்ரோல் போடுற இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்தேங்க. ஏறி வழக்கமாக நான் அங்கே தான் பெட்ரோல் போடுவேன், பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி. இப்போ அந்த ஞாபகத்தில் அங்கே கொண்டு போய் காரை விட்டுட்டு அவர்கிட்டையும் ஃபுல் டேங்குன்னு சொல்லி திறந்துட்டேன். திறந்த பிறகு டீசல் அந்த பக்கம் போகணும் அப்படின்ட்டாரு. Just miss. காலையில் நான் ஆக்சுவலி வேகனர் காரை தான் எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றினேன். என் மேலே தான் தப்பு இருக்குது. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாரு. இல்லைன்னா இப்போ பெட்ரோலை கொண்டு வந்து டீசல் காருக்குள்ளே போட்டிருப்பாப்புல. உஷாராக இருக்கணுங்க, பார்த்து பார்த்து உஷாராக இருக்கணும். அண்ணன் கை காட்டுறாப்புல. ஆனால் வந்து நான் இந்த பக்கம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ காட்டுங்கண்ணே. <laughs> சூப்பர். ரைட்டு, 50,023 ரூபா. ஏன்னா போதும், ரொம்ப அமுக்க வேண்டாம். ஆமாம் ஆமாம், அது எவ்வளோ வாங்குதோ அது வரைக்கும் போடுங்க, போதும். ஒரு பீச்சு தள்ளிட்ட போதும். 5050 போடுங்க ரவுண்டா, சில்லறைக்கு ஏற்ற மாதிரி. ரைட்டு, போதும் விடுங்க. ரைட்டு, 5050 ரூபா, 54 லிட்ரு, 54.42. ஓகே, இதை வச்சு எவ்வளோ தூரம் போகலான்னு பார்ப்போம். 42 லிட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு 17 மைலேஜ் விடுக்கணும் வைங்களேன். 17 மைலேஜ் கரெக்டாக வந்து லாங்கில் வந்து 17 to 19 வரைக்கும் கொடுக்குது எனக்கு தெரிஞ்சு. இப்போ 18 நம்ம நார்மலாக வச்சுருந்தாலே எவ்வளோ வரும்னு கணக்கு போட்டு சொல்கிறேன் அப்புறமா. ஓகே கைஸ், கடை ஊரை தாண்டலை, டக்குன்னு கீழே ஈரால் தங்கபாண்டியன் மிட்டாய் கடையில் ஒரு ஜம்முன்னு ஒரு பர்ச்சேஸ் போட்டாச்சு பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, என்ன கற்று எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது? சிப்ஸா?
சிப்ஸு
சிப்ஸு ட்ராவல் பண்ணும்போது சாப்பிடக்கூடாதும்பாங்களே,
சாப்பிடல, அதெல்லாம் நம்ம நம்பவே கூடாது.
அப்படியா? ஓ, ஒரு மிட்டாயி, வேறு?
அதுக்கப்புறம் இன்னும் சென்டர் ஃப்ரெஷ்லாம் உள்ள இருக்கு.
ஓ, எல்லாம் உள்ளே இருக்குது. போகிற வழியில் சாப்பிட்றதுக்குன்னு பிக்னிக் வேறு என்ஜாய் பண்ணுறாங்கப்பா பிள்ளைகள்.
ஆமா.
இப்போ ஆக்சுவலி கீழே ஏறால் தங்கபாண்டியன் மிட்டாய் கடை அது கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. இந்த பக்கம் மிச்சர் காராச்சேவ் வாங்கணும்னாச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து எல்லாருமே இதை தாண்டினாச்சுன்னா வாங்கிட்டு போவாங்க. நான் சென்னை போகும்போது கூட இங்கேருந்து வாங்கிட்டு போவேன். எங்கள் ஊரில் கொஞ்சம் வாங்கியிருப்பேன், ஏன்னா எங்கள் ஊர்லேயும் ஃபேமஸாக மிச்சர் காரச்சேவ்லாம் இருக்கும். அதை தாண்டி இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் காரச்சேவு, கடலை மிட்டாய், இந்த கோயில்பட்டி கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் கட்டுமா, அது வந்து எனக்கு ட்ராவலுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லுங்க. இந்த பற்றிலாம் இதை வந்து இப்போ கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே போனோம்னா நான் கொஞ்சம் அப்படியே ரெஃப்ரெஷ்மெண்ட் நல்லா இருக்கும். எப்படி டீ குடித்தா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இது சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க.
டோல்கேட் விட்டு போயிடுச்சு. இப்போ எங்க வந்திருக்கோம்னா மதுரை ரிங் ரோடுக்கு வந்திருக்கோம்.
அப்படியா?
இங்க அப்படிதான் போட்டுருந்துச்சு சொன்னேன்.
போட்டதை வச்சு சொல்லிட்டியா?
பாத்தீங்கன்னா ஓட்டை கிடைக்குது. வாங்க வாங்க.
என்னடா வீடியோ கேம் நினச்சியாடா ரோட்டில்?
ஆமா.
இப்படிலாம் ஒரு ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ண அப்புறம் ட்ரை பண்ணக்கூடாது. அவங்க பாட்டுக்கு போகணுன்னா மட்டும்தான் அப்புறம் ஓவர்டேக் பண்ணணும். சும்மா ஓவர்டேக் பண்ணக்கூடாது. ஐயோ, இவங்க கூட வந்தது பெரிய தப்பாக போச்சுங்க. பூரா பாட்டை போட்டுக்கிட்டு கும்மு கும்மு கும்முன்னு இங்கிலீஷ் பாட்டு, புரியாத பாட்டு, கொரியா பாட்டாக போட்டுக்கிட்டு இருக்காவ. ஒரு இளையராஜா கூப்பிடுங்கன்னா கூட மாட்டேங்கிறாங்க, ஒரு தேவா கூப்பிடுனா கூட மாட்டேங்கிறாங்க, வித்யாசாகரை கூப்பிடுனா கூப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒழுங்காக வாங்க கத்தி.
ஒழுங்கா வர மாட்டோம், பாட்டு போட்டு தான்.
பாட்டு போட்டு தான் வருவீங்க. உங்களை ஸ்கூல் லீவ் விட்டே தப்பாக போச்சு உங்களுக்கு.
எதுக்கு?
அதான் இப்படி அநியாயம் பண்ணுறிய.
நீங்க மட்டும் ஊர் ஊரா சுத்துவீங்களா? நாங்க மட்டும் வீட்டுல இருந்துட்டு சும்மா படிச்சுட்டு இருக்கணுமோ?
படிச்சுட்டு இருக்கிறது தப்பு இருக்கு.
நீங்க ஊர் ஊரா சுத்திட்டு இருப்பீங்க.
ம்,
அந்த
அதுக்கு
நீங்கள் படிக்கிற வயசில் படிச்சது தான் இப்போ ஊர் ஊராக அப்புறமா சுத்த முடியும். நாங்கள் படிக்கிற வயசில் படித்தோம்ல.
என்ன படிச்சீங்க?
படிச்சீங்க. ஆமா, ஊர் ஊரா சுத்திட்டு தானே நீங்க படிக்கிற காலத்துல.
எங்கே படிக்கிற காலத்தில் படிக்கத்தான் செஞ்சோம்ப்பா. ஹாஸ்டலில் தங்கி படித்தோம்.
அதான் நாங்க
படிச்சாங்க, ஆனா ஃபெயில் ஆயிட்டாங்க.
படிச்சீங்க, ஆனா ஃபெயில் ஆயிட்டீங்கப்பா.
12th fail.
யார் நானா? 12th fail உனக்கு கண்டியோடா.
எஸ்.
பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை. விழியில் விழும் தூசி தன்னை நவல் எடுக்க நீ இங்கு இல்லை. மனதில் எழும் குழப்பம் தன்னை தீர்க்க நீ இங்கே இல்லை.
மதுரையை தாண்டியாச்சு. ஒரு டோல்கேட்டு, செம்பட்டி டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா? அதில் டீயை குடிச்சிட்டு ஒரு லெமன் டீ குடித்தோம். பிள்ளைகள் வந்து இதை வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஒருத்தர் படுத்துட்டான் பாருங்க. ஐயோ ஐயோ, இவனையெல்லாம் கூட்டிக்கிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு பாடி ஆகிட்டான்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்பட்டி ரூட்டு காட்டுது. திண்டுக்கல் போயிட்டு கோயம்புத்தூர் போகிறது தான் வழக்கமாக போவாங்க எல்லாரும். பட் ஆனால் எனக்கு வந்து செம்பட்டி ரூட் தான் காட்டுது. அதனால் செம்பட்டி ரூட்டே போயிடலான்னு பார்க்குறேன். நேரம் நைட் நேரம் அது ரோடு வேலை ஒரு சில இடத்துல நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது நடக்குதானு தெரில. பைக்குனா பிரச்சனை இல்லை, சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். காருங்கும்போது டைவர்ஷன் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ஆனால் இப்போ 2 கிலோமீட்டரில் செம்பட்டி ரோடு ரைட்டு கட் ஆகிடுது, லெஃப்ட்டு கட் ஆகிடுது. அப்படியே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் கொஞ்சம் நல்லா போட்டாங்க செம்பட்டி ரோடு, ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. ஓகே கைஸ், திருப்பூர் ரோட்டுக்கு வந்தாச்சு. ஒட்டன்சத்திரம் எல்லாம் தாண்டி திருப்பூர் ரோட்டில் வந்தாச்சு. இப்போ திருப்பூர் ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கரெக்டாக 85 கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் வரும்னு போட்டிருக்கு. நம்ம இந்த அவினாசி பாளையத்துலேருந்து லெஃப்ட் கட்டாயிரும்னு நினைக்கிறேன். வழக்கமாக இந்த ரூட்டுக்கு வந்தேன்னா திருப்பூர் போயிட்டு அப்படி தான் போவேன். இன்றைக்கி வந்து திருப்பூருக்கு போகலை. ஏன்னாச்சுன்னா அந்த திருப்பூர் டான் கோயம்புத்தூருக்கே வந்துட்டாராம். அதனால் அவர் கோயம்புத்தூரில் வந்து மீட் பண்ணுவோம் வா, முடிஞ்சால் மீட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காப்புல. டைம் இருந்துச்சுன்னா அவரை மீட் பண்ணலாம். இன்னும் இல்லைன்னா மற்றபடி இந்த ரோட்டில் போயிட்டே இருக்கணும். மணி வந்து கிட்டத்தட்ட 8:50க்கு நீ வந்து கோயம்புத்தூர் போய் சேருவ, லொக்கேஷன் போய் சேருவேன்னு சொல்லி கூகுள் சொல்லுது. என்ன மாதிரி போய் சேர போகிறேன்னு தெரில. இது எல்லாம் இந்த ஃபோனில் முங்கிட்டாவ பக்கத்தில், இதுவும் பின்னாடி கண்ணி ஃபோனில் டேபில் முங்கிட்டான். இப்போ நம்ம மட்டும் தான் அப்படியே பேசிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பேசிட்டேன், எனக்கு நானே பேசிட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். வெளிச்சம் நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. உங்களுக்கு ஃபோனில் பார்க்குறதுக்கு ஹெட்லைட் நல்லா வெளிச்சம் மாதிரி தெரியுது. பட் எனக்கு ரியாலிட்டியில் அவ்வளோவா பழக்கம் தெரிய மாட்டேங்குது பார்த்துருங்க. ஓ காய்ஸ், வந்து சேர்ந்தாச்சு. ரிஸ்க் எடுத்து எந்த ஊர்டா? கருமத்தம்பட்டி. ஆமாம், கருமத்தம்பட்டிங்கிற ஒரு ஊருக்கு நைட்டு நேரம். நான் ரூட்டு புதுசாக காட்டுச்சுங்க, எனக்கு தெரில. நான் வந்து அவினாசி பாளையம் வந்து ரைட்டு கட் பண்ணி, இல்லை அதான் லெஃப்ட் கட் பண்ணி கோயம்புத்தூர் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து வேறு வழியாக வந்து பல்லடத்தில் லைட்டாக டச் பண்ணி அந்த ஆள் வெளியே வந்து எங்கேயோ வந்து ஈஸியாக வந்து கருமத்தம்பட்டி வந்துருச்சு. மணி 8:45. கிட்டத்தட்ட நான் தூத்துக்குடியிலேருந்து ஒரு 5 மணி நேரத்தில் வந்திருக்கேன். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்தோமே 5 மணி நேரத்தில் வந்திருக்கேன். இது கொஞ்சம் அதிகம் தான், இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் நைட்டு நேரங்கும்போது கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சுங்க. சூப்பர். அந்த செட்டில் ஆகிட்டாரு. எங்கள் பேரு அழகாக செட்டில் ஆகிட்டாரு. எங்கள் 3 பேருக்கு இந்த ரூம் எடுத்திருக்கோம். இது வந்து நமக்கு யார் கொடுத்தா என்ன இது, இந்த ஏன் இங்கே கருமத்தம்பட்டியில் வந்து சேவ் பண்ணியிருக்கோம், கோயம்புத்தூர் போகாமல் எதுக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து கோயம்புத்தூர் ஏரியாவில், கோயம்புத்தூர் சிட்டினா பக்கத்தில் தான் நினைக்கிறேன், ரொம்ப ஒன்றும் கிடையாது, 10 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ நான் இது வரைக்கும் நான் லைஃப்பில் கோயம்புத்தூரில் ஸ்டே பண்ணது கிடையாதுங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் கோயம்புத்தூரில் ஸ்டே பண்ணியிருக்கேன். வழக்கமாக திருப்பூரில் ஸ்டே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கிட்டு ஊட்டி கொடைக்கானல் அப்படி போயிடுவேன். பொள்ளாச்சி கூட ஸ்டே பண்ணியிருக்கேன், ஒரு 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 ஒரே ஒரு நாள் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஆனால் கோயம்புத்தூர் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் பண்ணியிருக்கேன். ஏன் எதுக்கு அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாமா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.
பை.
பாய்.